ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு பிரணேஷ் ரியல் எஸ்டேட் ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஏக்கர் விவசாய நிலம் வந்து நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த விவசாய நிலமானது எங்க லொக்கேட்டாக இருக்குது இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன ஃபர்தராக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்குள்ளே வர நியூ அண்ட் பையர்ஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் வரும் தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்கள் அப்போ வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய பாதை வசதி மற்றும் எத்தனை ஏக்கர் இது நம்ம இட பக்கத்தில் என்னென்ன விவசாயம் பண்ணியிருக்காங்கன்ற அமைச்சிருப்பேன் ஸ்கிப் பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது ஸ்கிப் மட்டும் பாருங்கள் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ அப்புறம் நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் ஒரு ஏக்கர் சுத்தமான செம்மண் பூமிங்க குறைவான பட்ஜெட்டில் வந்து நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு இந்த இடமானது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டிலருந்து நலக்கடி போகக்கூடிய ரோட்டில் வந்து நம்மளுக்கு ரோட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது அடி மண் பாதையில் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க பாதை வந்து இருபது அடி பாதை தார் ரோட்டிலேருந்து கால் கிலோமீட்டருக்கு வந்து மண் பாதை போகணும் நம்ம பாதை வந்து இருபது அடி பாதை இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸ் ஷாப்பில் அமைஞ்சிருக்குங்க இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா சும்மா ஒன்று ரெண்டு பாறை மட்டும் இருக்குது அதுவே சிண்டரில் கிடையாது நம்ம இடத்தோட வரப்புல தான் கிடக்கு இப்போ கிழக்கு பக்கம் தெற்கு பக்கம் இந்த ரெண்டு வரப்புல தான் பாறை கிடைக்க தவிர இடத்தோட கிடையாது இடமெல்லாம் சுத்தமாக நல்லா சமமாக செம்மண் கடந்து செம்மண்ணோட தான் இருக்கிறவங்களுக்கு நம்ம இடத்து சுற்றி பார்த்தீங்கன்னா நல்லாவே விவசாயம் பண்ணுறாங்க வீடியோவில் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ட்ரையான காடு மாதிரி தெரியும் நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா நேரில் வந்து உங்களுக்கு தெரியும் ஃபுல் நல்லா விவசாயம் பண்ணி இருக்காங்க அதையுமே ஃபுல்லாகவே காட்டுறேன் ஷிப் பண்ணா மட்டும் வீடியோ பாருங்க நல்ல பாக்ஸ் அப்படியும் நல்ல சுத்தமான செம்மண்ணாகவும் மணல் கலந்த இது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா சரல இல்லை மணல் கலந்த செம்மண் இந்த ஏர் நீ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எத்தனை பேர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மண் வந்து சைடில் பூரா எடுத்து எடுத்து வீடு இருக்காங்க தெரியும் இடத்துல இடத்துல மண் எடுத்து வீடு கட்டுறாங்க ஃபுல்லா ஃபுல்லு மணல் கா மணல் காடு தான் இது நம்ம இடத்துக்கு அப்படி பின்னாடி இருக்கக்கூடிய ஃபோட்டோ பதினோரு தெரியும் ஜாதிப்பூ முல்லைப்பூ தென்னை மரம் இந்த மாதிரி வச்சு விவசாயம் பண்ணுறாங்க பதினாறு தெரியும் ஏன் பக்கத்து பக்கத்தோட மேக்ஸிமம் உங்களுக்கு காமிக்கிறேன் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நம்ம வாங்கப்பட்ட இடம் ஒன்று தண்ணி வாட்டர் சோர்ஸ் இருந்தால் பரவாயில்ல இல்லை எதுவுமே இல்லாத பட்சத்தில் பக்கத்தில் இருந்தால் விவசாயம் பண்ணுறாங்கன்றத உங்களுக்கு காமிச்சால்தான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கே உங்களுக்கு ஒன்றும் புரியும் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியான தான் வந்திருக்கு இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலையும் பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு பதினஞ்சரூவா கேட்குறாங்க மொத்தமாக ஒரு ஏக்கர் தான் இருக்குது ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க விலை வந்து நிகழ்ச்சப்படுதுன்னா விலை குறைச்சி பேசிக்கலாம் நேரில் வந்தீங்கன்னா விலை குறைச்சி பேச வாய்ப்பு இருக்குது ஒரு பெஸ்ட்டு பெஸ்ட்டாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பட்ஜெட்டுக்கு ஒரு அளவான முதல் பணம் வச்சுருந்து முதலீடு பண்ணுறோம்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா ஒரு நார்மல் பீப்புள் அவங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து சூட்டாகும் செட்டாகும் வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போட்டுக்கலாம் உங்களுக்கு மலையடி வாரம் ஹில்ஸ் வியூ பாயிண்ட்டோடு வந்துடும் உங்களுக்கு ஒரு ஹில் ஹில்ஸ் வியூ பாயிண்ட்டோடு உங்களுக்கு கிடைக்கிறனால நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் போட்டுருக்கிறதுக்கு இடம் சூப்பராக சமமான இடங்க நீங்கள் நேரில் வந்தால் பார்க்க இடம் பிடிக்கும் இடத்த பற்றினா கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனல் நம்பர் கொடுத்துருக்கேன் நம்பரு கால் பண்ணுங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்கள் பர்தராக சொல்லிடுறேன் நேரடி விசிட்டிங் கூட உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன் ஓகே வாஸ் தொழில் சேரில் பாருங்கள் நன்றி வணக்கம்